பாஜக அதிமுக கூட்டணியால் அச்சத்தில் உறைந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று மத்திய அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திமுக எனும் விளம்பர கம்பெனியினுடைய அடுத்த வெளியீடுதான் ஓரணியில் தமிழ்நாடு என விமர்சனம் செய்திருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் திமுக ஆட்சியின் துன்புறுத்தல் போதாது என வீட்டிற்கே சென்று அச்சுறுத்துவதாகவும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில், தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தது முதலே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூக்கத்தை தொலைத்து தவிப்பதாகவும், பாஜக எதிர்ப்பு என்ற கண்கட்டு வித்தை செய்வதன் மூலம் திமுக கூட்டணி கட்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியுமா என திட்டம் தீட்டுவதாகவும் எல்.முருகன் விமர்சனம் செய்திருக்கிறார். இதற்காக திமுக என்ற விளம்பர கம்பெனி வெளியிட்டிருக்கும் புதிய வெளியீடுதான் ஓரணியில் தமிழ்நாடு எனவும், இதன் ஒரு பகுதியாக முதலமைச்சர் வீடு வீடாக சென்று திமுகவுக்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்து வருவதாகவும், வீடு வீடாக சென்று கதவை தட்டி திமுகவில் சேருமாறு மன்றாடுவதாகவும் எல்.முருகன் விமர்சனம் செய்திருக்கிறார். முதலமைச்சருடைய இந்த நாடகத்தில் அவரது கட்சியினரும் மூத்த நிர்வாகிகளும் பிரச்சார விளம்பர கம்பெனியின் உதவியோடு களத்தில் இறங்கி தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று கட்சி உறுப்பினர் சேர்க்கை நடத்துவதாக தெரிவித்திருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவதாகவும், திமுகவில் இணையவில்லை என்றால் பணம் கிடைக்காது என்றும் திமுகவினர் பொதுமக்களை மிரட்டுவதாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒரு கோடிக்கும் மேலாக உறுப்பினர்களை வைத்திருப்பதாக பீச்சிக் கொண்டிருந்த திமுகவினர் தற்போது கட்சிக்கு ஆள் சேர்க்கப்படாத பாடுபடுவது வேடிக்கையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மண் மானம் என்று வீரவசனம் பேசி பிரச்சார நிறுவனத்தின் உதவியை கோரியிருப்பது திமுகவினுடைய கட்டமைப்பு எந்த அளவிற்கு வீழ்ந்து போயிருக்கிறது என்பதை அம்பலப்படுத்துவதாகவும் எல்.முருகன் தெரிவித்திருக்கிறார். படுத்துக்கொண்டே இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று வாய் சவடால் விட்டவர்கள் இன்று வீடு வீடாக சென்று ஆள் சேர்க்க ஆளாய் பறப்பதாகவும், இருநூறு இடங்களில் தோல்வி பெறுவது மட்டுமல்ல இருநூறு இடங்களில் டெபாசிட் தொகை தேர்வதே என்ற சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழக்கம் போல இன்று இறுதி ஆயுதமாக வெறுப்பு அரசியலை கைது கையில் எடுத்திருப்பதாகவும் எல்.முருகன் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே பல மாநிலங்களில் நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டத்தை அதிமுக ஆட்சி காலத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா தொடங்கி வைத்த திட்டத்தை மு க ஸ்டாலின் தற்போது கனவில் உதித்த தன்னுடைய கனவில் உதித்த திட்டம் போல ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் மாற்றி உலாவ விட்டிருப்பதாகவும், இந்த அரசியல் பிரச்சாரத்திற்கு நான்கு அரசு அதிகாரிகளை நியமித்து அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் எல்.முருகன் தன்னுடைய விமர்சனத்தை தெரிவித்திருக்கிறார். தேர்தலுக்காக அவர் நடத்தக்கூடிய இந்த விளம்பர அரசியலை மக்கள் ஒருபோதும் நம்ப போவதில்லை எனவும், திமுகவினுடைய கொடூர ஆட்சியில் தமிழக மக்கள் நாள்தோறும் அனுபவித்து வரக்கூடிய சொல்லொன்னா கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே செல்வதாகவும், தமிழகத்தில் புதியதாக பிறக்கும் குழந்தை முதல் வயதானவர்கள் முறை யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது என்பதையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு சீரழிவு, கட்டவிழ்த்து விடப்பட்ட ரவுடிகள் ராஜ்யம், நாள் தவறாமல் நடக்கும் கொலை குற்றங்கள், போதைப் பொருட்களால் ஏற்படும் சமூக சீரழிவு, ஆட்கடத்தல், ஆயுத கடத்தல், மாநிலம் முழுவதும் பெருகி போன மதுபானம், பாலியல் பலாத்காரம் என்று வரலாற்றில் காணாத சீரழிவை தமிழகம் கண்டு கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன், மக்கள் தாங்கள் படும் துன்பத்திற்கெல்லாம் திமுகவிற்கு தக்க பதிலடி கொடுத்து பாடம் புகட்ட சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் எல்.முருகன் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். பிரகாஷ்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.